வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. Already நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ஒரு ஃபோர் டேஸில் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தேன். ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, சாரி. இப்போ நம்ம வந்து ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து V-Guard crystal plus. ஆக்சுவலாக வந்து இது என்ன வாட்ஸ் அப்படின்னா நமக்கு three amps three amps stabiliser. இது இது வந்து output வரலன்னு சொல்லி நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கழட்டி தான் வச்சுருக்கேன். கழட்டினதுக்கப்புறம் இந்த எல்இடி வந்து இங்கேருந்து வரும். இந்த கனெக்டர் நீங்கள் கழட்டிட்டு பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டெபிலைசர் ஃபால்ட் வந்துச்சு, output வரலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது கெப்பாசிட்டர் தான். இந்த கெப்பாசிட்டர் மட்டும் நீங்கள் நான் என்ன மாத்திரேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். கெப்பாசிட்டர் முதல்ல செக் பண்ணி மாற்றி பாருங்கள். மாற்றி பார்த்து உங்களுக்கு output வரலைன்னா அடுத்து உங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குன்னா என் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இனிமேல் எப்போவுமே உங்கள் நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது ரைட் ஹேண்ட் சைடு மேல் கார்னரில் நம்ம நம்பர் ஷோ ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தான், எப்போ வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஃபால்ட் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் கொடுத்துக்கோங்க, நம்ம வீடியோ லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம இந்த போர்டை நம்ம கழட்டிக்கலாம். அடியில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ் நம்ம கழட்டிக்கலாம். பட் இதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பயங்கரம் நோண்டியிருக்காங்க. இப்போ நம்ம ரிலேக்கு போகக்கூடிய அந்த டைமிங் இந்த ரெண்டு கெப்பாசிட்டரையும் இங்கே இருக்கிற வேறுக்கிட்ட மாற்றிருக்காங்க. இப்போ இந்த மூணு ஃபில்டர் மட்டும் மாற்றி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா ரிலேக்கு போகக்கூடிய அந்த டைமிங் கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பிரச்சனை வரும். எப்பவுமே நீங்கள் கலட்டும் போது டைரெக்ஷன் மாற்றிட வேண்டாம். எந்த டைரெக்ஷனில் கழட்டுறீங்களோ அந்த டைரெக்ஷனில் போடுங்க. மாற்றி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகாது, சரிங்களா? நீங்கள் மறுபடியும் எனக்கு கால் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றிட்டேன் ஒர்க் ஆகலைங்க அப்படின்னு. பட் நீங்கள் எப்படி மாற்றிருக்கீங்கன்னு எனக்கு அது தெரியாது. நீங்கள் அது வீடியோவோ இல்லை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா தான் எனக்கு அது தெரிய வரும். ப்ளஸ்ஸு மைனஸு எப்பவுமே மாற்றிட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு போர்ட்லேயே வந்து அந்த ட்ராக் உங்களுக்கு அந்த பிரிண்ட்டு கொடுத்துருப்பாங்க, எந்த டைரெக்ஷனில் போடணும் அப்படிங்கிறது. அதை பார்த்து கூட நீங்கள் டைரெக்ஷன் கரெக்டாக போடுங்க.
இப்போ நம்ம இதில் வந்து forty seven forty seven twenty five volt இந்த ஃபில்டர் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு அதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் இருந்துச்சு. அதுக்கு சிக்ஸ்டி த்ரீ போடலாமான்னா தாராளமாக நீங்கள் போடலாம், தப்பு இல்லை. பட் ஃபார்ட்டி செவனுக்கு ஹண்ட்ரட் எம்எஃப்டி நீங்கள் போட்டுற வேண்டாம், சரிங்களா? பொறுமையாக சால்டர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய காம்பனண்ட்டு ஷார்ட் ஆயிராமல் கரெக்டாக பார்த்து சால்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லெக்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற கெப்பாசிட்டர் நம்ம கழட்டியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ten M F T ten M F T fifty volt, சரிங்களா? நமக்கு ten M F T sixty three volt. இப்போ இதை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதே ten M F T sixty three volt capacitor போட்டுக்கலாம். இப்போ அதை சால்டிங் பண்ண மாதிரி நம்ம இதை சால்டிங் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி எட்ஜு கட்டரை வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்ஜிலிருந்தே உங்களுக்கு அந்த லெக்கு கட் ஆயிரும், பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஆகாது. இப்போ இந்த ரெண்டு ஃபில்டர் மட்டும் மாற்றிருக்கோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு ஃபில்ட்ரு மட்டும் நான் மாற்றிருக்கேன். சரிங்களா? அந்த சைடில் வந்து ரெண்டு ஃபில்ட்ரு மட்டும் மாற்றிருக்கேன். அப்போ இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி அவங்க ஒயர்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருந்தாங்க. இப்போ மெயினாக நீங்கள் அதை தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பல பேர்த்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வரக்கூடிய என்ன ஜீனர் டயோடு அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் வோல்ட்டு ஜீனர் டயோடு போடுங்க. அப்படி கையில் இல்லைன்னா எயிட்டீன் வோல்ட் ஜீனர் டயோடு நீங்கள் தாராளமாக போடலாம். அது போக இந்த ஜீனர் வந்து எயிட்டீன் வோல்ட்டு இங்கே ஒரு ரெசிஸ்டர் ஒன்று வரும், அதாவது எஸ்எம்டி காம்பனண்ட், அதாவது ஆர் தேர்ட்டி ஃபைவ். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது ஒன் கே எஸ்எம்டி காம்பனண்ட். ஏன்னா அது கம்ப்ளைண்ட் ஆனாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. ரெண்டாவது இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த எஸ்எம்டி காம்பனண்ட், அதாவது ஃபோர் செவன் டபுள் ஜீரோ, சரிங்களா? இந்த S M D component R thirty one அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல ஃபோர் செவன் டபுள் ஜீரோ. இந்த ஃபோர் செவன் டபுள் ஜீரோ அப்படிங்கிற எஸ்எம்டி காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி எழுபது ஓம்ஸ், சரிங்களா? அதாவது ஆர் தேர்ட்டி ஒன், அதாவது இந்த ஆர் தேர்ட்டி ஒன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து அந்த எஸ்எம்டி உங்களுக்கு தெரிகிற மாதிரி காமிக்கிறேன். ஜூம் பண்ணால் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானூற்றி எழுபது, சரிங்களா? அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆர் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு one K one K S M D component. அது வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ அதை கலட்டிட்டு வேறு மாற்றிட்டேன். பட் அதில் வீடியோவில் நான் காமிக்கலை. பட் இருந்தாலும் இந்த எஸ்எம்டி காம்பனண்ட்டு உங்கள்கிட்ட ஒன் கே இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஒன் கே ரெசிஸ்டர் நீங்கள் பற்ற வைக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டபுள் எயிட் டூ டிரான்சிஸ்டர் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? இந்த transistor double eight two transistor இதுக்கும் எமிட்டருக்கும் நீங்கள் அந்த பக்கம் போகக்கூடிய பேஸுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா one K normal carbon resistor நீங்கள் சால்வ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இப்போ நமக்கு இந்த டிரான்சிஸ்டரில் வந்து என்னென்ன வோல்ட்டு வரணும், சரிங்களா? என்ன வோல்ட்டு வந்தால் வர வேலை செய்யும் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. இது டி டபிள்யூ டூ டிரான்சிஸ்டர். இப்போ நான் வந்து கிரவுண்டில் வச்சுக்கிறேன் ஒரு ஒயரை. இங்கே வந்து நான் எயிட்டீன் வோல்ட் ஜீனோ டயோடு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக ஃபிஃப்டீன் வோல்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். இந்த இடத்துல எனக்கு வந்து டுவெல் வோல்ட் வரும், சரிங்களா? டுவெல் பாயிண்ட் ஃபிஃப்டி ஒன்று. இந்த பக்கம் எனக்கு லெவன் வோல்ட் வரும், சரிங்களா? இந்த லெவன் வோல்ட் வந்து நேராக நமக்கு இந்த ஐசிக்கு டைமிங் ஐசிக்கு போகுது. அது நல்லா கவனிக்கணும். இந்த பக்கம் நமக்கு டுவெல் பாயிண்ட் ஃபிஃப்டி, இந்த பக்கம் லெவன் பாயிண்ட் நைன்டி சிக்ஸ். அப்போ இந்த பக்கம் எஸ்எம்டி காம்பனண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒன் கே, அதாவது ஆர் தேர்ட்டி ஃபைவ்ங்கிறது ஒன் கே, இங்கே ஆர் தேர்ட்டி ஒன்னுன்னு இருக்கும், சரிங்களா? அதாவது ஆர் தேர்ட்டி ஒன் இருக்கா, இது வந்து நானூற்றி எழுபது ஓம்ஸு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டீன் பதினஞ்சு Zener diode, fifteen volt Zener diode. இது டிடபிள்யூ டிரான்சிஸ்டர், டிடபிள்யூடி டிரான்சிஸ்டர். இந்த டிரான்சிஸ்டருக்கு இந்த போர்டோட இந்த இந்த பக்கம் எண்டு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் கே அந்த காம்பனண்ட் சர்க்கியூட்லேயே போட்டிருக்கான் பாருங்க ஆர் தேர்ட்டி ஃபைவ், அது வந்து ஒன் கே எஸ்எம்டி ரெசிஸ்டர். இந்த பக்கம் ஃபோர் செவன்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர். நீங்கள் இந்த எஸ்எம்டி ரெசிஸ்டர் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் நம்ம நார்மல் கார்பன் ரெசிஸ்டர் நீங்கள் வந்து ஒரு நானூற்றி எழுபது ஓம்ஸ் இது பேர்னா மாற்றிக்கலாம். இந்த பக்கம் ஒரு one K normal carbon resistor நீங்கள் இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு வோல்ட் ஜெனரேட்டரோ இல்லை எயிட்டீன் வோல்ட் ஜெனரேட்டரோ நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்கிட்ட என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஹீட் ஆகுது, இந்த டிரான்சிஸ்டர் வந்து நார்மலாக ஹீட் ஆகும், சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு சின்ன ஐசி, பழைய ஆடியோ ஐசி வந்து ஒரு ஹீட் சிங்க் மாதிரி நான் கொடுத்து டைட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் ஹீட் ரிலீஸ் ஆகும், கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்தது output வரலன்னு சொல்லி நம்மக்கிட்ட கொண்டு வந்தாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ output பக்காவாக வருது. சரிங்களா? இப்போ இந்த output volt நம்ம என்னங்க நம்ம செக் பண்ணி காமிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் நமக்கு டூ தேர்ட்டி எயிட் வருது, டூ ஃபார்ட்டி. சரிங்களா? இரநூத்தி நாற்பது வோல்ட்டு கரெக்டாக எனக்கு இங்கே பக்காவாக வந்துட்டுருக்கு. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் நம்ம இதை ரெடி பண்ணுறது. மேக்ஸிமம் வந்து output வரல அப்படின்னா நமக்கு கெப்பாசிட்டி தான் ப்ராப்ளம் இருக்கும். மேபி கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த சர்க்கிளில் ப்ராப்ளம் இருக்கும். சரிங்களா? தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த சர்க்கிளில் நமக்கு ப்ராப்ளம் வரும் இந்த டிரான்சிஸ்டர். ஏன்னா இந்த டிரான்சிஸ்டர் மூலியமாக தான் உங்களுக்கு இந்த போர்டு ஃபுல்லாக சப்ளையே போகும். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக காமிச்சிக்கிறேன். ம் இப்போ இந்த ஐசி வேலை செய்யணும்னா நமக்கு இங்கேருந்து லெவன் வோல்ட் இந்த ஐசிக்கு உள்ளே வரும். இங்கே சென்டர் பின்னில் வந்து நமக்கு இருபத்தி ஒம்பது வோல்ட்டு பக்கமாக வரும். இங்கே நமக்கு டுவெல் வோல்ட் வரும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். நல்லா நான் சொல்கிறது தெளிவாக கேட்டுக்கோங்க. ம் சில பேர் இந்த இடத்துல நீங்கள் சால்டர் பண்ணும்போது இந்த டயோடுக்கு கீழே ஒரு ட்ராக் வரும், அந்த ட்ராக் கட் ஆயிரும். அதாவது இங்கேருந்தே கட் ஆயிரும். அப்போ இந்த வோல்ட்டு பார்த்தீங்கன்னா நேராக இந்த டயோடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு டயோடு கொடுத்துருப்பான். இந்த சென்டர் பின்னோட ட்ராக் பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் பண்ணிங்கன்னா நமக்கு இங்கே தான் வரும், இந்த டயோடோட மேலே. இந்த ட்ராக் ட்ரேஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நேராக குடு குடு குடுன்னு இந்த டயோடுக்குள்ளே பூந்து இப்படி நேராக இதுக்கு உள்ளே பூந்து நேராக இந்த டயோடுக்குள்ளே பூந்து சென்டரில் வரும். இவ்வளோதான் சிம்பிள். ட்ராக் கட் ஆயிடுச்சுன்னா இந்த சென்டர் பின் நல்லா கவனமாக நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு முறை கூட நீங்கள் மறுபடியும் கூட இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த சென்டர் லெக்கு ட்ராக் இங்கே கட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இங்கே சப்ளை போகாது, output இது ஒர்க் ஆகாது. அப்போ இந்த ட்ராக் நேராக இந்த டயோடுக்குள்ளே பூந்து மறுபடியும் உள்ளுக்குள்ளே போய் மறுபடியும் வந்து இந்த டயோடுக்குள்ளே பூந்து நமக்கு கட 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 கடன்னு பாருங்க, அப்படி இங்கே வந்து நிற்கும். பரமபதம் விளையாடுற மாதிரி இங்கே வந்து இந்த ட்ராக் இங்கே தான் நிற்கும். சரிங்களா? அப்போ இந்த லெக்கோட ட்ராக் பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான். சரிங்களா? அப்போ இந்த பக்கம் ஓடுது, இங்கே ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் போட்டிருக்கான் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி, இது இந்த ட்ராக்கு. இங்கே டுவெல் பாயிண்ட் ஃபிஃப்டி, இங்கே eleven point ninety nine, centre வந்து இருபத்தி ஒம்பது வோல்ட் வரும். ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். இந்த சைடில் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு output வராது, கெப்பாசிட்டர் ப்ராப்ளமாக இருந்தாலும் வராது. இந்த பக்கம் நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, தெளிவாக இருக்குன்னு நீங்கள் கெப்பாசிட்டர் மட்டும் மாற்றுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டெபிலைசர் இதை பேக் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பக்காவாக பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். நீட்டாக ஒரு தொடை தொடச்சிக்கலாம். கொஞ்சம் மினுமினுன்னு இருக்கும், ரொம்பவும் இல்லைனாலும் லைட்டாக. வயசு பிள்ளைக்கு மேக்கப் போட்ட மாதிரி இருக்காது, ஒரு வயசான ஆளுக்கு மேக்கப் போட்ட மாதிரி தெரியும். ஓகே, இப்போ நமக்கு பக்காவாக ஆன் பண்ணி பார்த்துடலாம். இன்புட் வந்துருச்சு.
Output நமக்கு பக்கா வந்துருச்சு. இப்போ நமக்கு அவுட்புட்டில் என்ன வோல்ட் வருதுங்கிற நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு. சரிங்களா? எனக்கு இதுக்கு முன்னாடி ஜாஸ்தியாக வந்துச்சு, ஏன்னா எனக்கு கரண்ட்டு போயிட்டு அப்போ தான் வந்தது. அதனால் அந்த டைம் வந்து உங்களுக்கு வோல்டேஜ் ஜாஸ்தி காமிச்சிருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு. இப்போ பக்காவாக நமக்கு அவுட்புட் வந்துருச்சு. இவ்வளோதான் வேலை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் லாஸ்ட் கார்னரில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும். எப்போ வேணாலும் டவுட் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். நான் தயார். வேலை பழக நீங்கள் தயாராக இருந்துச்சுன்னா ஓகே. அடுத்து இதோட தரமான பதிவில் நம்ம சந்திப்போம். நம்ம வீடியோவுக்கு இப்போ வரைக்கும் நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு தந்துட்டுருக்கிறீங்க. என்னுடைய அன்பு சொந்தம், என்னுடைய அன்பு நண்பர்கள், என்னுடைய அண்ணன்மார்கள், என் தம்பிமார்கள் அனைவருக்குமே வந்து நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா வெறும் தொண்ணூறு சப்ஸ்கிரைபர் தான் என்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் அப்படி இப்படி இப்படின்ட்டு உண்மையாக ஓப்பனாக சொல்கிறேங்க, நான் எனக்கு வெக்கப்படலை, ஓப்பனாக சொல்லிடுறேனே. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, வரவங்ககிட்டலாம் வாங்கி நான் சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுவேன். என் ரிலேஷன், என் ஃப்ரெண்டு எல்லாம் பண்ணுவேன். பட் எனக்கு அதில் ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது, நீயா ஏன் போகிற, மற்றவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நீ கொடு, உன்னை தேடி தானாக வருவாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி தந்துகிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக என்னுடைய சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் வந்து ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர், ஆறாயிரம் நண்பர்கள், என்னுடைய குடும்ப உறுப்பினராக ஒரு ஆறாயிரம் பேர் எனக்கு உள்ளே இருக்கீங்க. எனக்குள்ளே நீங்களாக இருக்கீங்க ஆறாயிரம் பேர். இப்போ வந்து ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வரப்போகிறீங்க. எல்லாருமே நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் தரமாக நம்ம சந்திப்போம். இதுக்கும் மேலேயும் எனக்கு ஆதரவு தந்து என்னுடைய ஊக்கம் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி வியூவர்ஸ்.